இந்த ஒரு வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அதாவது நைட்டு பெட்ரோல் போட்டா மைலேஜ் நல்லா கொடுக்கும், பெட்ரோல் நல்லா நிற்கும் அப்படின்னும், காலையில அதாவது வெயில் நேரத்துல போட்டா பெட்ரோல் சரியா நிக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
என்னடி சொல்ற?
இது உண்மையா? இது ஏன் இப்படி ஆகுது, ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்றத பத்தியும், பெட்ரோல் நம்ம போடும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணணும், கவனிக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இது உங்க Bioscope Air, நான் உங்க வைஷு. முதல்ல காலையில வெயில் நேரத்துல பெட்ரோல் போட்டா ஏன் பெட்ரோல் சீக்கிரம் காலி ஆயிரும், ஏன் மைலேஜ் கொடுக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே எந்த ஒரு எரிபொருளா இருந்தாலுமே ஹீட் வந்து அதுல படும்போது அதோட இது வந்துட்டு விரிவடையும். ஸோ அதனால நம்ம அந்த பெட்ரோலோட அடர்த்தி வந்து நம்மளுக்கு கம்மியாகும், அதாவது டென்சிட்டி வந்து கம்மியாகும். இதனால தான் நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்து சீக்கிரம் நின்று போறது, அதாவது ஹீட் பட்டனால அதோட அடர்த்தி கம்மியாயிருது, அதனால வந்து மைலேஜ் கொடுக்காது, நிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே, அதாவது உலகத்துல எந்த ஒரு பெட்ரோல் பங்க்லயுமே ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்து பெட்ரோலை வச்சிருக்க மாட்டாங்க. அதாவது பெட்ரோலை வந்துட்டு அண்டர் கிரவுண்ட் டேங்குக்குள்ளதான் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல வந்துட்டு ஒரு கான்கிரீட் லேயருமே போட்டிருப்பாங்க. சோ வந்து மேல இருக்கிற ஹீட் வந்துட்டு அங்க வந்துட்டு படாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால வெளியே எப்படி வெப்பநிலை மாறினாலுமே உள்ள வந்து அதை பாதிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இதுக்கும் நீங்க காலையில பெட்ரோல் போடுறதுக்கும் நைட்டு பெட்ரோல் போடுறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது. சோ நீங்க எப்ப வேணாலும் பெட்ரோல் போட்டுக்கலாம். இப்போ பெட்ரோல் நம்ம போடும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம்.
அண்ணா பெட்ரோலை போட்டீங்க? அண்ணா இது டீசல் வண்டிண்ணா.
இந்த ஒரு மூணு விஷயத்த நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பொதுவாவே நம்ம எந்த பெட்ரோல் பங்க் போனாலுமே ஜீரோ பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறேன், எனக்கு பின்னாடி வரவர் வந்துட்டு இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாரு அப்படின்னா அந்த பெட்ரோல் போடுறவங்க வந்து ஜீரோ பண்ணிட்டு எனக்கு பெட்ரோல் போட்டாங்க, அதாவது நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டாங்க. அடுத்து வரவங்களுக்கு ஜீரோ பண்ணாம பெட்ரோல் போட்டாருன்னா எனக்கு போட்ட நூறு ரூபாயில இருந்து தான் அந்த இது வந்துட்டு கால்குலேட் ஆகும். அதாவது நூறு ரூபாயில இருந்து அவர் இருநூறு ரூபாய் சொன்னா அவர் ஜீரோ பிரஸ் பண்ணல அப்படின்னா நூறு ரூபாய் பிளஸ் நூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு காமிச்சிரும். அவருக்கு வந்துட்டு ஆனா நூறு ரூபாய் பெட்ரோல் தான் போட்டிருப்பாங்க. சோ இதனாலதான் ஜீரோ வந்து பார்க்க சொல்றாங்க. அதனால நீங்க ஜீரோ பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன இருக்கு, அதாவது நூறு இருக்கா இல்ல ஜீரோ தான் இருக்கா அப்படின்றத கரெக்டா பாத்துருங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பெட்ரோல் நம்மளுக்கு போடும்போது அந்த பெட்ரோல் இது இருக்குல்ல, அது வந்துட்டு லாக் பண்ணி அடிக்கடி எடுக்கிறாங்க, லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றப்போ அவங்க ஸ்கேம் பண்றாங்க, அதாவது பெட்ரோல் வந்துட்டு அவங்க இழுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு பெட்ரோல் கிடைக்காது, மைலேஜும் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட கருத்து இருக்கு. ஆனா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. லாக் பண்றது ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, சில பேரோட வண்டியில வந்துட்டு அந்த ஹோல் வந்து அந்த பெட்ரோல் போடுற ஹோல் வந்துட்டு கொஞ்சம் பெருசா இருக்கும். சோ அந்த பெட்ரோல் போடுற டிஸ்பென்சர் வந்து அதுல போயிட்டு ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆயிடும். ஆனா சில பேரோட வண்டியில இருக்க ஹோல் வந்துட்டு குட்டியா இருக்கும். சோ அதனாலதான் அவங்க வந்து லாக் பண்ணிட்டு பெட்ரோல் போடுவாங்க. ஆனா நிறைய பேர் வந்துட்டு இதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது லாக் பண்ணி பெட்ரோல் போட்டா நம்ம வந்து ஸ்கேம் பண்றாங்க, அவங்க பெட்ரோலை வந்து திருடுறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஜீரோ பார்க்கணும்.
இன்னொரு விஷயம், அதாவது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா டென்சிட்டி. ஸோ பெட்ரோல் நம்ம ஜீரோ பாருங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்கல்ல, ஸோ அதை தவிர்த்துட்டு கீழே வந்து டென்சிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இந்த டென்சிட்டினா என்ன அப்படின்றத பார்க்கலாம். டென்சிட்டினா வேற ஒண்ணுமே இல்லை, பெட்ரோலோட அடர்த்தி. அதாவது பெட்ரோல் வந்து நம்மளுக்கு ரொம்ப அடர்த்தி கம்மியா இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து மைலேஜ் கொடுக்காது, பெட்ரோலும் சீக்கிரமே காலியாகும். ஆனா அடர்த்தி நிறைய இருக்கு அப்படின்றப்போ நம்மளுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும், சீக்கிரமும் காலியாகாது. ஸோ இந்த அடர்த்தி ஏன் கம்மியாகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பெட்ரோல்ல வந்துட்டு கலப்படம் சேர்த்திருப்பாங்க, அதாவது மற்ற லிக்யூட்ஸ் வந்துட்டு அதுல ஆட் பண்ணிருப்பாங்க. அதனால பெட்ரோலோட அடர்த்தி கம்மியாகி நம்மளுக்கு மைலேஜ்க்கும் கஷ்டமா இருக்கும். ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லிட்டர் வாட்டரோட வெயிட் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வரும். இதே நீங்க ஒரு லிட்டர் பெட்ரோல் போய் வெயிட் செக் பண்ணீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் வரும், எழுநூறு கிராம் தான் வரும். ஸோ இதுதான் வந்து கணக்கு. அதோட அடர்த்தி வந்து அவ்வளவுதான். சரி, பெட்ரோல் குறைஞ்சபட்சம் பெட்ரோல் வந்துட்டு எந்த லெவல்ல இருந்து எந்த லெவல் வரைக்கும் இருக்கணும், அதை எத்தனை டென்சிட்டி இருக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. பெட்ரோலுக்கு வந்து எழுநூத்தி இருபதுல இருந்து எழுநூத்தி எழுபத்தஞ்சு டென்சிட்டி வரைக்கும் இருக்கணும். அதே டீசல்ல வந்துட்டு எண்ணூத்தி இருபதுல இருந்து எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் கண்டிப்பா இருக்கணும். ஸோ இதுக்கும் கம்மியா வந்து டென்சிட்டி இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அவங்கள்ட்ட கேட்கலாம், அது ஏன் டென்சிட்டி கம்மியா இருக்கு, இதுல வந்து பெட்ரோல் வந்து குவாலிட்டியா இல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பேசிக் விஷயங்கள் தான் நீங்க வந்து பெட்ரோல் போடும்போது பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதை தவிர்த்துட்டு நீங்க வண்டியை மெயின்டைன் பண்ணல அப்படின்னாலும் பெட்ரோல் உங்களுக்கு சீக்கிரம் காலியாகும், மைலேஜும் கொடுக்காது. இதெல்லாம் என்ன அப்படின்றத இன்னொரு வீடியோல நம்ம டீட்டெயிலா போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே நம்ம சேனல்ல இருக்கு, அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.